அரே சாமியே, அரே மைமாலகிரி மைமாலகிரி மைமாலகிரி, அரே மைமாலகிரி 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 மைமாலே மைமாலே. அரே காலே காதாரி மைமால வாங்கலியோ, அரே வாங்கலியோ, வாங்கி வாங்கி கட்டி போடு தீ போட்டா ஒண்ணு போடு மாறாது. அடியா அடியா
டேய் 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 டேய்
போடா, ஏன்டா அப்படி
ஐயோ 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 ஐயோ, எங்களை ஆளாள் செட்டோட தள்ளுபடியாட்டு இருக்குதுடா அப்பா.
ஆடியே அடியே.
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த கூட்டிட்டு போ.
ஏன் அப்படி நடுங்கிற நீ?
நாங்க எதான் நாங்க எங்கடா
ஒரு ஒரு தாங்கல் கொடுத்துருக்கேன்.
அரே இந்திரா பெரிய மசூர் வணக்கம் உங்க.
தாங்கல் கொடுக்கறது?
கை சோடுக்குமா பெரிய மனுஷனு?
அரே நம்ம ஜாதி ஒழுக்கலே மரியாதை கொடுக்குது சாமி.
பெரிய மனுஷனா
நாங்க கொரா பாச அரை பாசே பேசுவோம், நம்ம போச்சு உங்களுக்கு நக்க தெரியாது சாமி.
இந்த கழுவா குதி நம்மளால நக்க முடியாதாயா?
அரே உங்களுக்கு வாயிலே டம்ளர் நுழையாதியா?
அப்படின்னா பெரிய அண்டாவா எடுத்து விடு, நுழைஞ்சுக்கும் வாயில.
அரே உங்களே வாயிலே டம்ளர் நுழையாது சாமி. கொரா பாச அரை பாசே பேசுது. அரே ஒரு வியாபாரம் முடிச்சுனா கொடுக்கணும்.
ஆமா, என்னென்ன கொண்டு வந்திருக்கிற?
அரே அதெல்லாம் நிறைய இருக்கு சாமி.
அதான் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறேன்?
அரே நம்ம நூறே கேக்குது.
ஆஹா, நான் காலையில ஆயிரத்தி ஐநூறு கேக்குது.
நூறு நூறு கேக்குறியா கண்ணு?
எல்லாம் நான் நான் கொஞ்சம் ஒரு முந்நூறுவா இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்தா போதும். என்ன பண்ணும், அதிக காசு ஆசை போடக்கூடாது.
அரை குண்டூசி வாங்கலையோ சாமி. எங்க குறவரெல்லாம் மாடு மாலை கொல்லி மாலை பூமி குண்டூசி வாங்கலையோ சாமி. எங்களை கரவன் கோரவன் சுத்தமாக பேசுறீங்க. எங்க குறவரெல்லாம் மாடு மாலை கொல்லி மாலை பூமி தானுங்கோ. ஏ சாமி கொல்லி மாலை பூமி தானுங்கோ.
ஏய் ஏய்
ஏய், ஏன்டா
குறத்தையும் பிடிக்கல, கொள்ளக்காரையும் பிடிக்கல.
அரே நம்ம வடக்கே வடக்கே வடகுண்டாமலை மாசு கொண்டாமலை ஊசி கொண்டாமலை காணாமலை ஆள கபடி புத்தூரோ.
புத்தூர் பெரியூர் பக்கத்துல இருக்குது.
அரே கிடுகிடு பாதாளம் மேலே ரெண்டு மலைக்கு சாமி.
முன்ன மேல ரெண்டு முளை இல்லாத கீழே இருக்கும் கரும்பு.
அரே மண்டை நாயா, மலைக்கு மேலே நம்ம மச்சானதை குடிச்சோம், மாமியாரத்தை குடிச்சோம், நாத்தனாரத்தை குடிச்சோம், சின்னாயத்தை குடிச்சோம், பெரியாயத்தை குடிச்சோம். அரே கடைசியா நம்மளதே குடிச்சோம்.
ஏய் ஏய் டேய் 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 டேய்
அப்படியே விட்டன வச்சுக்க, அப்படியே அந்த பக்கம் பூந்து கொள்ளக்காரத்துல பூந்து அந்த பக்கம் இந்த குண்டிக்கு குண்டித்துல பூந்து வந்துருவாமா.
ஏ அப்பா
ஏண்டி நாளைக்கு நாயத்துல மாதிரி அவரை உட்கார வைப்பாங்களா?
அதானா?
என்ன போய் என்ன வா நீ மாமியாரத்தை குடிக்கிறதா நங்கியா
ஆ
ஆனா பெரிய மசுரோ நம்ம
குடிக்கணும்.
அரே மலைக்கு மேலே மலைக்கு மேலே குறை பிள்ளை குடி இருக்குது.
ஆ
குடி இருக்குதா?
அரே எங்க மச்சானுக்கு ஒரு குடிச்சோ, எங்க மாமியாருக்கு ஒரு குடிச்சோ, எங்க நாத்தனாருக்கு ஒரு குடிச்சோ, நாங்கெல்லாம் ஒரே இடத்துல டேரா போடுறது எங்க சாமி.
அட குடிச்சு குடிச்சு ஏன் இல்ல ஒரே தாளம் தங்கினா நான் பாத்துக்கிட்டே வா. கருமத்தா மா மா மாமியா
தங்கி இருக்கிறதியா?
அவர் அப்படிதான்
மாமியா நங்கையா கோழுந்தியா.
அரே நம்மளே பாச தெரியாது சாமி உங்களுக்கு.
ஐயோ
வாயே கொய கொய
வாய் பரம பூரா பல்லு பார்த்தா வாய் பூரா பல்லு வியாபாரம்.
ஒரு வியாபாரம் குடிச்சா குடிச்சே கொடுக்குது.
இல்ல வீட்டுல சாப்பாடு போட்டாவே பேசுவாங்க, பக்கத்து பக்கத்துல ரூம் இருந்தா ஒரே குடிச்சிட்டு அந்த தங்குறாங்களா?
ஐயோ ஆறா காலா கோயா கோயா கோயின்னு என்ன பொழப்பு பொண்ணு.
சரி ஆமா, என்ன கொண்டு வந்துக்கிறா?
ஆம்பளை மயக்கிற மருந்து, பொம்பளை மயக்கிற மருந்து, பத்து மூக்கு பத்து நிமிஷம் நிற்கிது சாமி.
ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ, இப்ப காசு எல்லாம் உள்ள அள்ளி கொடுத்துட்டேன். அண்ணா அண்ணா ஒரு பத்து ரூபா தான் கொடுங்கண்ணா அண்ணா, எனக்கு நீங்க சம்பளம் வாங்குற வேணாம் அண்ணா.
என்ன கேக்குது என்ன கேக்குது?
ஏன்டா
ஐயோ, என்ன என்னாச்சு?
பாணி பண்ணி போடு, பாணி பண்ணி.
நீ நீ என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்னடா?
அரே ஆம்பளை ஆம்பளை அரே ஆம்பளை கொசுத்துல கோமத்திலே குத்துது.
பத்து பூக்கு பத்து பைசா. ஐயா பத்து பூக்கு ஒரு
ஐயோ
பாடி பண்ண.
பத்து ரூபாய்க்கு ஒரு ஆயிரம் பூ கொடுத்தீங்கன்னா எங்க பொதினூர்ல இருந்து அப்படியே சீராடு வரைக்கும் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரதாகுதுண்ணா தினமும்.
ஆ ஆ வேணும் வேணும் வேணும்.
என்ன என்ன சொல்லுது?
அது ரயிலோட தாண்டதாகுது.
ஆமா
தூக்கத்திலே இறங்கி அப்படியே ஆட்டோல தூக்கத்திலே போனா ரயில் அடிச்சு கடி செத்து போயிருவோம்.
ஆமா,
அப்படியே கொடுத்துட்டுனா தோரணம் கட்டி அப்படியே வச்சு வச்சுட்டு கூத்துக்கார மாதிரிலாம் அப்படியே டைன் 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 அடிச்சுட்டே வந்துருவேன்.
அது தட்டிக்கிட்டே
அப்புறம் இப்படி போகல டைன் டைன் கட்டிக்கிட்டே போயிருது.
என்ன சொல்லுது?
இல்லை.
பத்து பைசா
பத்து பத்து காசு.
அரே பொம்பளை பொம்பளை கொசுத்துல குத்துது,
பத்து காசு பத்து
ஆடாடே
ஆடா ஊக்கு
ஆம்பளை கோமத்திலே குத்துது.
கீதா
ஊக்கா
ஊக்கு
ஊக்கிடா.
நான் வர ஒரு பூக்கு நம்ம நாலு லட்சம் ரூபா செலவு பண்ணிட்டேன்னு பார்த்தேன்.
சாமி விடு சாமி, ஒரு வியாபாரம் பிடிச்சினா கொடு சாமி, பேர் வழி.
சரி சரி, வேற வேற பொம்பளை மைக்கிறதுக்கு வருதுன்னு இல்லை.
அரே கைரேக பாக்க சாமி, நம்ம பொச்சே குத்து சாமி.
ஆயா அப்படியே கொஞ்சம் குமிஞ்சுக்கிறேன், இடத்துல கொஞ்சம் குத்தாயா.
மாட்டவன் இல்லை.
கையிலே பச்சை குத்துது
பச்செல்லாம் வேணாம், நம்ம உடம்பு பூரா நிறைய மச்சம் இருக்குது.
சாமி. இந்த இது என்ன நாடு?
இல்ல ஆமா, பொம்பளை மயக்கிற மருந்து இருக்குதா இல்லையா?
அதுக்கு நேரம் இல்லை சாமி.
சரி சரி வா போலாம்.
அரே அதுக்கெல்லாம் நிறைய சாமான் கொடுக்கணும் சாமி.
ஆ ஆ ஆடியா சாமி, எந்த இறைச்சி போடுச்சா முத்தனை கிழவி எந்த வட்ட போட்டான்னு நான் போய் பேலக்கில போலக்கில நான் போய் பேட்டரி பூஜா பாக்குறேன், இடுப்பு போடுச்சு போடுவாங்களே.
அரே மூணு முருங்கப்பட்ட ஓணு சாமி, முத்தனை களைவட்ட எத்தனை ஓணு சாமி. என்னயா வியாபாரம் பண்ற?
ஆமா,
அரே வேலியிலே வெளியே கிழுவோம் பட்ட
இந்த பட்டை வெட்டு வெட்டிக்கலாம்.
நம்ம காடு இருக்குதுடா, காடு நட்டா அப்படியே புடுங்க,
முடிஞ்சாச்சு.
அரே அப்படியே கொசு முத்திர அரைப்படி ஓணும் சாமி.
ஆத்த புடுங்க.
மருந்து
மருந்து
மருந்து வேணா பூரி
வேண்டாம்.
வேணாம், கூதி வேணாம், கிளம்பு.
வேணும்.
என்னயா வீதியில வச்சுன்னு வேடிக்கை பாக்குது.
எனக்கு ஒருத்தி கொசு கொசு எந்த இருக்குது அந்த
கொசு எத்த சோடு ஆ
அதுக்கு ஒரு
மூத்திரத்தை ஒரு பிடிக்க நான் கொசு எங்கெங்க பறக்குது மூத்திரம் பிடிக்குது.
அரே இதுக்குதாயா கொர பாசையா கத்துனாங்கிறது. அரே எம்படா பாசையில கொசு மூத்திரம், ஒம்படா பாசையில கொசு தேனும்
அணை இருக்குதுல்ல, அணை இருக்குதுல்ல, அணை இடிச்சு
கொசு தேனை. ஆமா,
ஏறுவடி.
தரவே.
அரே அண்ணா போட்டு செக்கல போட்டு நக்கு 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 நல்லா இடிச்சுக்கிறேன். அரே கொர புள்ள பசு பண்ணி பாட்டிலே கொடுக்குது.
சரி
அரே காலங்காத்தால வாய கொப்பளிக்காம அவளே நக்குது. அரே மத்தியான வேலையில இவளே நக்குது.
உருவாகலா
அரே அந்தி சாயங்காலம் புள்ளையார புடிச்சு வச்சு நடு வீட்டுக்குள்ள சாமி பாய விரிச்சு வச்சு தேங்காய் பழத்தை உடச்சு வச்சு நல்லா விளக்க பொருத்தி வச்சு கலப்படத்தை பொருத்தி வச்சு சாமி மீதி என்ன நக்குது.
எடுத்தா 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 குத்து சொல்றேன்.
இல்ல காலையில காட்டி பல்லு விளக்காத போய் அவளை போய் எவளாவது நக்கிறது கேட்டா கொடுப்பாளா?
கொடுப்பாளா?
இல்ல இவளைத்தான் நக்கிறது கேட்டா கொடுப்பாளா? அந்த காலம் கூட ரெண்டு பேர்த்து எப்படியாவது கிடைச்சிட்டு போட்டுக்கான்னு நம்ம கேட்டுக்கா நக்கிப்படலான்னு. அது இவளை நக்கங்கள் மட்டும் பிள்ளையார புடிச்சு வைக்கிறதான்.
பிள்ளையார் பிடிச்சி
அதுல அரும்புல குத்தி வச்சு தேங்காய் பழத்தை உடச்சி வச்சு ஏண்டி குறை புண்டை ஓண்டத்து போய் நான் குடிக்கிறேன்.
அரே நம்ம சொல்றதே உனக்கு காதுலே ஏறல சாமி.
நான் ஊருக்காவணும் நானு என்ன பார்த்து நக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆறா கொரப்பிள்ள பசு பண்ணி பாட்டிலே தருது. அரே அது குழுவே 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 கரையுது குழுவே குழுவே பசு பண்ணி பாட்டிலே கொடுக்குது மருந்து.
ஆமா ஆமா.
அந்த மருந்தே காலங்காத்தாலே உள்ள கையில ஊத்தி அவளே நக்கு.
அப்படி சொல்ல உள்ள அப்படி உள்ளங்கையில ஊத்தி நக்குனா பரவாயில்ல, அவள நக்குனா.
நீ என்ன சாமி பாச தெரியாத உள்ள நினைக்கிற? மதியான வேலையில இவளே நக்கி அந்த சாயங்காலம் மூதி இருக்கிற நல்லா எண்ணெய் நக்கிக்கினா நீ ஓணுங்கிற பொண்ணு சொப்பலே வருது.
சொக்கஞ்சேரு கைலாஞ்சேரு சாமியார பாதம் சேரு என்ன மயிருக்கு நான் பொம்பளை கேக்குறேன்.
ஐயோ கனவுல வருதியா?
என்ன இப்படி சரி சரி வச்சு வச்சு.
ஆரே காலங்காத்தாலே காப்படி எடுத்து வச்சு நறுக்கு நறுக்கு மென்னுக்குன்னு நல்லா மென்னுக்குன்னு ஆனா ஊட்ட விட்டு வெளியே வந்து பார்த்தா நீ ஆசைப்பட்ட பொம்பளையா சீப கட்டி எடுத்து வாசக்குடி பெருக்குது.
ஆ ஆ குமிஞ்சிட்டு போது மேல அப்படியே ஏறி போடுறதா?
ஆரே அது பத்து ரூபா புடவை கொண்டா சரியே, பத்தாயிரம் ரூபா புடவை கொண்டது சரியே. அந்த பொண்ணு பொச்சிக்கு போட்டான் நின்னுக்குன்னு கடவாயில இருக்கிற வெத்தலை வச்ச அரே சாமி இந்தனே வந்து நீ நீ இப்ப இப்ப வாசலே கூட்டு.
இப்ப நான் தான் ஆசைப்பட்ட பொம்பளை.
ஆ ஆ ஆ
இப்ப கூட்டி கூட்டிட்டு இருக்குது. இப்ப அந்த வெத்தலை வச்சியே கொடுத்து சொல்லிவிடு.
ஆ ஆ ஆ ஆ அரே அரே யோ யோ கொண்டாயா.
ஏன்னா இல்லைன்னா மாறி போச்சுன்னு வச்சியா டபுள் அடிச்சாலும் அடிச்சு போடுவேன் நானு. உழவரி ஏறி போன இருக்க மாட்டேங்கிறான் கம்முனு.
அரே வாயில வாயில வெத்தலை வச்சுக்குது.
ஆ ஆ ஆ சூத்து வரைக்கும் இறங்குது. போதும் போதும் போதும். இல்ல இல்ல ஒரே நாள் இல்ல இல்ல இப்ப கண்டுபிடிச்சேன். எல்லாம் சட சடன்னு இறங்கி போச்சு. போதும் போதும். இல்ல இல்ல மூணு தான் துப்பியாச்சு. இல்ல இல்ல நான் அப்படியே துப்பிக்கிறேன். மூணு தடவை அப்படியே துப்பிக்கிறேன். ஐயோ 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 ஏற்கனவே குளிருது. ஐயோ மாறு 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 வச்சு மாறு ஜன்னல் வச்சு.
ஆமா ஆமா ஆமா.
எட்டி எட்டி பார்த்தாலும் என் இரவு பண்ணு நீ தாண்டி. காதிருந்த மூடி உனக்கு கட்ட போறாள். மூடி உனக்கு கட்ட போறாள்.
சாமி என்னை யாரோ மலை ஜாதி புள்ள சாமி.
மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழத்தை கூடக்காரி. அடடா
இருக்கு நாலு கூட போயிரு சாமி.
மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழம். யாராவது எந்திரிச்சு போவீங்களா?
சாமி போயிடுவாங்க சாமி.
யாரும் எந்திரிச்சு போக மாட்டீங்களா?
சாமி எல்லாம் போயிடுவாங்க. வா சாமி.
ஒரு கால் மணி நேரத்துக்கு இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா?
சாமி சாமிங்க வா சாமி.
இருக்கிற ரெண்டு ஏழு மணிக்கு ஆகலாமா?
சாமி தான் சாமி மேக்கலோகம் சாமி இந்த மேக்கலோகம் மகாராணி எந்த நிற்கிறாங்க?
ஏழு மணிக்கு ஆகலாம். ஆஹா, நாகலாகமா வரல. நம்ம நாம இருக்கிறது. மஞ்ச மஞ்ச சீலக்காரி மாம்பழத்தை கூடக்காரி.
வாங்கி சலசலனே
கல்லுக்கட்டி வாரத்திலா பிள்ளை கொண்டு போறாமல.
ஏய் ஏய் ஏய்
அட பிள்ளை தாய் தந்தா உனக்கு பிள்ளை வர நான் தருவேன்.
இங்க போட்டப்பா.
வந்தாலும் வாடி மதுரா சுண்ணாம்பு தாரே, போனாலும் வாடி
ஆடுறா ஆடுறா.
ஏய் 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 பெரிய ஒண்ணு பேர் ரெண்டு பேரும் ஏய் ரெண்டு பேரும் அஞ்சு பேரும்
நாய் தாண்டா பின்னாடி தானே.
நான் அருவ புண்டா நான் ஆடிட்டு அடிக்கணும் இல்ல.
அரே எங்கடா இருக்கிற ஆடுமாரி அம்மா? அரே உங்க வீட்டுல கை கொடுங்க மஞ்சளே வாடி.
வண்டியில வளமரா கொண்டையில காராத்தூரு.